ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இதுதான் ட்ரெண்டாக இருக்குது. இந்த வீடியோ தான் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. அதில் வந்து ஆர் பார்த்திபன் சார் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க தளபதி விஜயை பற்றி. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதியன்ஸ் எல்லாருமே ஆர்ப்பரிச்சிருக்காங்க. செம்மையான சத்தம், வேறு லெவலில் சத்தம். அந்த கிரேஸை கேட்டாலே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆர் பார்த்திபன் சார் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு அந்த சத்தம் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் பேசுனது இன்னுமே ஹைலைட்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய கூட்டம் உங்கள் பின்னாடி இருக்கும்போது கலங்காதீங்க, தைரியமாக இருங்க. ஒரு ஹீரோ எப்போ வெளிப்படுவானோ, போராட்டம் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் அந்த ரியல் ஹீரோ வந்து வெளியே வருவான் அப்படிங்கிற மாதிரி ஹைலைட்டடாக சூப்பராக பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பியுமே வந்து தளபதியன்ஸ் எல்லாருமே கிரேஸாக வந்து ஆர்ப்பரிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் உண்மையும் கூட. இயக்குனர் ஆர் பார்த்திபன் சார் வந்து இவ்வளோ வந்து தளபதிக்கு பாசிட்டிவான ஒரு பதிலை சொல்லுவார் அப்படிங்கிறத அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே ஆர்ப்பரிச்சிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து மக்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி அவர்கள் வந்து கண்டிப்பாக வரணும். ஸோ இன்னும் ஒரு ஸ்ரீ ரியல் ஹீரோவாக வெளியே வரணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்புமா இருக்குது. ஸோ நாளைக்கு வர தீர்ப்பு வரப்போகுது, எப்படி வருதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸும் சரி தளபதியன்ஸும் சரி மக்கள் மத்தியில் தளபதிக்கு இப்போ வந்து கிரேஸ் வந்து வேறு லெவலில் கூடியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் பேசுகிறாங்க. ஸோ சொல்லவும் செய்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காங்க தளபதியை. ஸோ எந்த அளவுக்கு வந்து போக போகிறாரு, எப்படி இனிமேல் வந்து கையாள போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா அரசியலில் வந்தாச்சு தளபதி. ஸோ அதனால் வந்து அவரை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அவங்க மத்தியில் வந்து தளபதிக்கு வந்து நல்ல ஒரு நேம் இருக்குது. ஸோ அந்த நேமை வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ தளபதி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாமளுமே வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அரசியலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருதுன்னு உண்மையும் கூட. ஸோ அது வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்களுடைய அரசியல் என்ட்ரி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸுக்கும் சரி மக்களுமே சரி எதிர்பார்ப்பை வந்து நிறையவே க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ தளபதி என்ன போகிறா பண்ண போகிறாரு அப்படிங்கிறத தான் எல்லாருமே அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவர் சொல்கிற மாதிரி வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும்.